ஒரு பார்ட்டி ஃப்ராக்கில் Zip எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜிப்பு வந்து வெளியில் தெரியாமல் ஃபுல்லாகவே இன்விசிபிளாக நெக்கு அந்த பேக் சைடில் எல்லாமே வெளியில் Zip தெரியாமல் இன்விசிபிளாக மூடுற மாதிரி ஒரு பார்ட்டி ஃப்ராக்குக்கு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். சரியா? நீங்கள் வந்து நார்மலாகவே தைச்சிருப்பீங்க. இது வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக பேக்லேயும் தெரியாது, ஃப்ரண்ட்லேயும் தெரியாது, Zip மட்டும்தான் தெரியும். ஆனால் இது இன்விசிபிள் Zip கிடையாது, இது நார்மல் ஜிப்பு. இன்விசிபிள் Zip வந்து வேறு டைப்பில் இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்விசிபிள் Zip வந்து இப்படி இருக்கும். இந்த கம்பி வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வரும், அது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். இது நார்மல் Zip தான். பட் இதுவும் நம்ம வந்து வெளியில் எதுவுமே சீம் அந்த துணியெல்லாம் தெரியாமல் விளிம்பு தெரியாமல் தைக்கலாம் இது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செய்யணும், லைனிங் நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. ஃபஸ்ட்டு பேக் சைடு தான் இது தைக்கணும். கழுத்து இன்னும் வெட்டல, இப்போ கழுத்தை ஃபஸ்ட்டு வெட்டிடுவோம். ஓகேவா? பேக்கில் வந்து வி கழுத்து, இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வச்சு பேக்குக்கு வெட்ட போகிறோம். கழுத்து ஃப்ரண்ட்டை விட பேக் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல சீமுக்கு விட்டுருக்கணும். ஓகேவா? இது நீங்கள் விடலைன்னா Zip தைக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கம்பல்சரி ஃப்ரண்ட்டை விட பேக்குக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும். ஓகேவா? இப்போ வி கழுத்து இது வரைக்கும் தைச்சிட்டு அந்த 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அதை ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிடுவோம். ஓகேவா? ஏன்னா அந்த 1 இன்ச்சு நம்ம எதுக்கு வச்சுருக்கோம், ஜிப்புக்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். சரியா? நல்ல பக்கம் அப்படியே இருக்கு, அதுக்கு கீழே வெலண்டினா துணி வச்சிருக்கு. சரியா? இது இப்படியே மடிச்சு இந்த வி இப்படி இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா நடுவில் பா ஷேப்புக்கு இருக்கு. இவ்வளோத்தையும் நம்ம தைக்கணும்.
இப்போ இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணிக்கிறேன்.
தச்சிட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். நான் வந்து ஸ்டார்ட்லேயே வெட்டிக்கிறேன். சரியா? ஓகே. இப்போ இதை வந்து நம்ம தைக்கணும். இதுக்கு நீங்கள் நார்மல் ஃபுட்லேயே தைக்கலாம். இது வந்து சிங்கிள் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பக்கம் மட்டும் தைக்கிறது. ஜிப்புக்காக வேறு இது போட்டிருக்கேன். இதில் கரெக்டாக அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தைக்கணும். கரெக்டாக இந்த 1 இன்ச்சு விட்டதை மட்டும்தான் தைக்கணும், எக்ஸ்ட்ரா தைக்கக்கூடாது.
ரிவர்ஸ் தையல் போட்டுருங்க. ஓகேவா? ஒரு தையல் போட்டால் காணும். இப்போ இதை வெட்டலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரியா? ஓப்பன் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சிம்பிளான மெத்தடு. இல்லை இதை ஓப்பன் பண்ணியும் நாங்கள் மடக்கி இதை வந்து இப்போ நான் தச்சிட்டு இதை வந்து தைக்கிறேன் இல்லையா, இந்த மெத்தட் இல்லாமல் இதை மடக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பீஸ் வச்சு இதை மடக்கி வச்சு இதுக்கு மேலே ஒரு பீஸ் அப்படியும் தைக்கலாம். இது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்படி வச்சு தச்சிட்டு இதை வந்து பிரிச்சிடுவோம் அதுக்கப்புறம். ஓகேவா? ஸோ இது சிங்கிள் ஃபுட் வச்சு கரெக்டாக இந்த இடம் ஜிப்பு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கீழே இறக்கி விட்டுக்கோங்க. இறக்கி விட்டுட்டு இப்படி வச்சு தைக்க போகிறேன். ஓகேவா? ஸோ இந்த சைடு இந்த தையல் போடணும், இந்த சைடு இதில் தையல் போடணும். இந்த Zip வந்து சென்டராக இங்கே தையல் இருக்குது பாருங்க, அதில் விழும். ஸோ இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பின் பண்ணிட்டும் தைக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஊசி குத்தி வச்சுட்டும் தைக்கலாம். உங்களுக்கு விளத்துதுன்னா ஊசி குத்தி வச்சுட்டும் தைக்கலாம். ஆனால் நல்லா பொறுமையாக தைங்க, ஃபாஸ்ட்டாக தைச்சி மிஸ்டேக் ஆகாமல் தைக்க. இதுக்கு நீங்கள் ரிவர்ஸ் தையல் போடணும்னு கட்டாயம் இல்லை, ஏன்னா நெக்கு தைக்கும் போது உங்களுக்கு அந்த ரிவர்ஸ் தையல் வந்துடும். இதை இங்கே பாருங்கள், இப்போ இப்படி வைக்கிறேன்ல, இந்த கோட்டுக்கு நேராக வைக்கிறேன், தெரியுதா? இது கொஞ்சம் இப்போ ஓகேவா? இந்த தையல் இருக்குது பாருங்கள், இந்த தையலில் இந்த ஜிப்பு வார மாதிரி இப்படி பிடிச்சி கரெக்டாக வச்சு தைக்கணும். ஸோ இப்படி வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் மெல்லமாக வேகமாக தைக்காமல் மெல்லமாக இதை தைக்கணும். சிங்கிள் ஃபுட் போட்டு தான் தைக்கிறேன். வேகமாக ஏன் தைக்கலைன்னா இது சம்டைம் சிங்கிள் ஃபுட் வந்து இப்படி தள்ளி வந்துடும் தையல், அதுக்காக தான் மெதுவாக தைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் எடுத்து எடுத்து பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. உங்களோட பார்ட்டி ஃப்ராக்கில் ரொம்ப மெயினானது வந்து Zip தான். ஜிப்பை நீட்டாக தைக்க ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இந்த சைடு இப்போ கரெக்டாக சென்டராக இருக்குது பாருங்க, தெரியுதா? இந்த ஓப்பன் பண்ணும்போது இந்த ஜிப்பு வெளியில் தெரியும் நம்மளுக்கு.
இந்த இடம் வரும்போது ரொம்ப மெதுவாக தைக்கணும், சரியா? ஊசி உடச்சிரும் இல்லைன்னா. அவ்வளோதான். ஓகே, இப்போவே நம்ம என்ன செய்யலாம், ஓப்பன் பண்ணுறதுனா ஓப்பன் பண்ணிக்கலாம். சீம் ரிப்பேர் வச்சு ஓப்பன் பண்ணுவோம். இந்த சீம் ரிப்பேர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம இந்த தையலை ஓப்பன் பண்ணணும். ஒரு தையல் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் தைக்கிறது அவுக்கிறது ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டும் பண்ணலாம்.
மேலே எக்ஸஸாக நிற்கிற இந்த ஜிப்பை வந்து கட் பண்ணிடணும், இது தேவையில்லை. இப்போ இந்த ஜிப்புக்காக ஒரு தையல் போட்டிருக்கேன் பாருங்கள், அதையும் நம்ம வந்து பிரித்து விட்டுறணும். அது பிரிச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு.
இது லைனிங் துணி வச்சு பின் பண்ணியிருக்கேன், சரியா? இதை விட 1 இன்ச்சு கூட இருக்கணும். இதை விட 1 இன்ச்சு தான் கூட இருக்கணும். இந்த ஷேப்புக்கு இதுலேயும் வி வெட்டணும். ஓகேவா? அதே அளவுக்கு இருக்கணும் கழுத்து. ரைட், இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டு 1 இன்ச்சு கூட ஸ்ட்ரைட்டாக வெட்டுறேன். ஓகே, இப்போ 1 இன்ச்சு கூட இருந்தால் போதும். இது நிறைய கூட இருக்கு இல்லையா, அதை நம்ம எக்ஸ்ட்ரா வரதை வெட்டிடணும். இவ்வளோ தேவையில்லை, 1 இன்ச்சு கூட இருந்தால் போதும். இது நல்லா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் வச்ச மாதிரி ஜாயின் பண்ணி தைக்கணும்னு அவசியம் இல்லை, தனித்தனியாகவே ஜிப் தைக்கலாம். மடித்து வச்சு அப்படியே ஜிப்பை தைச்சி இந்த பக்கம் மடித்து வச்சு ஜிப் தைச்சிக்கலாம். பிகினர்ஸுக்கு வந்து அந்த தையல் போட்டு தைச்சிட்டு பிரிச்சிங்கன்னா அந்த நல்லா க்ளோஸாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நீங்கள் பிரித்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, ஸோ இப்படி நம்ம ஜாயின் பண்ணிட்டு zip தச்சு ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸாக வரும் ஸ்டார்டில் பழகுறவங்களுக்கு. ஓகேவா? நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ட பிறகு நீங்கள் சும்மா மடித்து வச்சு zip தைக்கலாம் இது. ஓகேவா? ஆனால் ஸ்டார்டிங்கு இந்த மெத்தடை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்புறம் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுக்கு மேலே இந்த லைனிங்கை வைக்க போகிறேன். லைனிங் வந்து வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுருக்கணும். கம்பல்சரி வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுருக்கணும். இது வெட்டலை, இது நம்ம இதில் ஒரு தையல் போட்டுட்டு தான் இதை கட் பண்ணணும். அது வரைக்கும் கட் பண்ணக்கூடாது. இப்போ கட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மறந்துட்டு இழுக்கும் போது என்ன ஆகும்? Zip கலண்டுரும். அதே மாதிரி மேலேயே என்ன செய்யக்கூடாது, மறந்துட்டு கலட்டிடக்கூடாது. கலட்டினா போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை ஈக்குவலாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இந்த லைனிங்கை இப்படி வைங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக சீல்டாக இருக்கும். ஜிப்பு வந்து விளிம்பு தெரியாது. இப்போ பாருங்கள், விளிம்பு தெரியுதா? ஜிப்பில் நார்மலாக தைக்கும் போது நிறைய ட்ரெஸ்ஸில் பாருங்கள், நீங்கள் வாங்கும் போது இந்த மாதிரி விளிம்பு தெரிஞ்சு இருக்கும். ஓகேவா? இப்போ இதை மறைக்கிறதுக்கு தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ இதை என்ன செய்கிறேன், வி நெக்குக்கு பின் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு கரெக்டாக இது வரைக்கும் இதை மடித்து வைக்கணும். இது வரைக்கும் வைக்க தேவையில்லை, இந்த இடம் வரைக்கும் வச்சா போதும். சரியா? இந்த சைடு மடித்து வச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் இதை ஈக்குவலாக வைங்க. இது வரைக்கும் வச்சுட்டு இந்த இடத்த மடித்து வைங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக சீல்டாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு பின் பண்ணுறது வந்து உங்களுக்கு தான் இன்னும் நல்லது. சரியா? ஆடாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை தைக்க வேண்டியது. இதெல்லாம் நீங்கள் நார்மல் ஜிப்லேயே தைக்கலாம்.
இந்த இடம் வரும்போது நல்லா ரிவர்ஸ் தையல் போட்டுக்கோங்க. சரியா? வி நெக்குன்றனால இது நாட்டிய சொன்ன வெட்ட தேவையில்லை, அப்படியே திருப்பிக்கலாம் படிமான தையல் போட்டு. ஓகேவா? இப்போ இந்த பக்கம் இந்த தையல் எங்கே இங்கே நேராக வந்திருக்குல்ல, இந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஒரு தையல் மேலே ஒரு தையல் கீழே இருக்கக்கூடாது. நேராக இருக்கா? இதெல்லாம் கழட்டிடுங்க. இதுக்கு நாச்சி வெட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் வந்து படிமான தையல் இதில் போட்டு டேர்ன் பண்ணணும். படிமான தையல் போடும்போது இந்த தையல் வந்து லைனிங் பக்கம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு திரும்பும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை திருப்பணும். திருப்பிட்டு இது இருக்கட்டும். இது திருப்பியாச்சா? இங்கே பாருங்க, இதை மடித்து வச்சு இதுக்கு மேலே தையல். ஸோ சீல்டு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஓகேவா? கம்ப்ளீட்டாக சீல்டாக ஆயிடும். இந்த பக்கத்துக்கு படிமான தையல் போடணும்.
ரெண்டு சைடுமே படிமான தையல் போட்டாச்சு. இந்த டைமில் நீங்கள் ஜிப்பு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பேக் சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஆட்டோமேட்டிக்காக மடிச்சிருச்சு இல்லையா? இதை இந்த கார்னரில் வச்சு நம்ம தைக்கணும்.
இதில் வைக்கும்போது நல்லா கரெக்டாக இங்கே பாருங்க, கழுத்தை இப்படி வச்சு நவராமல் இருக்கிறதுக்கு ஊசி. ஓகேவா? குத்திட்டு இப்படி ஒரு தையல், இதில் இப்படி ஒரு தையல் போட்டால் முடிஞ்சிச்சு. சரியா?
அவ்வளோதான், இது ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ இந்த zip முடியுது பாருங்கள், அந்த இடத்துல நல்லா 2-3 தையல் போடணும். ஒரே ஒரு தையல் போடக்கூடாது, நல்லா 2-3 தையல் போடணும். அப்போ தான் இந்த zip வந்து கலண்டு வராமல் இருக்கும். இதை போட்டுட்டு நம்ம இந்த இடத்த வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ கட் பண்ணலாம். நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா zip அவுக்கும் போது சில நேரம் தையல் சரியாக போடாட்டி பிரிஞ்சிடும், zip கீழே வந்துடும். அவ்வளோதான்.
அவ்வளோதான், இதை வந்து தச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.